வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Tales of Wedding Rings அனிமேவோட லெவன்த் episode தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப போன எபிசோட்ல காட்ட மாதிரி காட்டின மாதிரியே இப்ப எல்லா பிரின்சஸும் இந்த உலகத்துக்கு வந்துட்டாங்க. அதாவது நம்ம சாத்தாவோட உலகத்துக்கு. அவங்களோட ட்ரெஸ் வந்து இவங்க எல்லாருக்கும் வித்தியாசமா தெரியும் அப்படின்றதுனால புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சாத்தோவும் நம்ம ஹிமேவும் கடைக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. சோ அங்க போயிட்டு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்களுக்கு செட் ஆகுற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுப்பாங்க. இருந்தாலும் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமா தான் பார்ப்பாங்க. ஏன்னா காது இருக்கு, அந்த கொம்பு இருக்கு, இதெல்லாம் பார்த்து காஸ்பிளே பண்றதா நினைச்சுக்கிருவாங்க. சோ பெரிய பிரச்சனை இல்லாம இவங்க எல்லாரும் கொஞ்சம் தப்பிச்சிடலாம். ரொம்ப அப்படியே டிஃபரன்ஸா தெரிய மாட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம ஹிமே வந்து கொஞ்சம் சந்தோஷமாவே தான் இருக்கும். ஏன்னா அவங்க கிராண்ட் பாவா இங்க விட்டுட்டு வந்ததுல இருந்து அவ கொஞ்சம் கவலையாவே இருந்தா. இப்ப இந்த கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கா. நம்ம ஹிமேவோட சந்தோஷம்னு வரப்ப வேற எதுவுமே பிரச்சனை இல்ல அப்படின்னு நம்ம சாத்தோவும் நினைப்பான். இவங்க எல்லாருமே அடுத்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவாங்க. இப்ப ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஒரு முக்கியமான பிரச்சனை பத்தி இவங்க பேசுவாங்க. என்ன அப்படின்னா, இவங்க எல்லா பிரின்சஸும் இங்க இருக்காங்க, ஆனா இவங்களோட ஃபேமிலிஸ் எல்லாமே அங்க இருக்கு. அப்ப இந்த பிரின்சஸ் எல்லாரும் எப்படி அந்த உலகத்துக்கு போறது? இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை இவங்களுக்கு. ஏன்னா நம்ம சேஜ் இருக்கார்ல, அவரு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆளு. அந்த மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த கேட்டை ஓபன் பண்ணி இவங்க எல்லாரையும் இங்க அமுச்சு விட்டாரு. ஆனா இவங்க எப்படி ரிட்டர்ன் போவாங்க? இவங்க யாருக்கிட்டையும் அவ்வளோ பெரிய மேஜிக் பவர் இல்ல, இவங்களால அவ்வளோ பெரிய மேஜிக் ஸ்பெல்லையும் யூஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு பிரின்சஸ்க்குமே அவங்க கண்ட்ரிய வேற யாராவது பாத்துக்கிருவாங்க, தப்பிச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தாலும் கூட இவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கதான் செய்யும். ஏன்னா இவங்க போய் நேர்ல பார்க்கவே இல்லைல, இதனாலேயே அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம ஹிமேவுமே ஒரு மாதிரி கவலையாவே தான் இருக்கும். என்ன கவலைன்னு நம்ம சாத்தோ கிட்ட பெருசா சொல்லாது. காசை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத, அதுக்கானதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு ஹிமே மட்டும் சொல்லும். அப்ப நம்ம சஃபீர் தான் இவங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கணும் அப்படின்றத சொல்லும். இவங்களோட அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கணும்னா, இவங்க ஒரு டென்ஸான மேஜிக் இருக்கிற ஒரு இடத்த தேடி கண்டுபிடிக்கணும். அங்கிருந்து அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத இவங்க யோசிச்சுக்கலாமா? ஏன்னா டென்ஸா மேஜிக் இருக்கிற இடத்துலதான் இந்த கேட்டு ஓபன் ஆகும் அப்படின்னு நம்ம சஃபீர் சொல்லியிருக்கோம். ஆனாலும் அதை எங்க இருந்து கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறது அப்படின்றது நம்ம சஃபீருக்கு ஐடியாவே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த உலகத்தை பத்தி பெருசா தெரியாது. நம்ம சாத்தோவுமே இப்பதான் இந்த மேஜிக் இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறா. சோ உடனே போய் ஒரு இடத்துல இந்த இடத்துல தான் மேஜிக் பவர் அதிகமா இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட முடியாது. இருந்தாலும் நம்பிக்கையை விட்டு கொடுக்காம எல்லாரும் கொஞ்சம் இருக்கதான் செய்வாங்க. அப்புறம் நம்ம கிரானட் வந்து ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம ஹிமே கிட்ட கேட்கும். நீ உன்னோட ரிலேஷன்ஷிப்பை இங்க கொண்டு வந்தா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறேன்னு சொன்னீல்ல, இங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னும் என்ன பண்ணாம இருக்க, அதை போய் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்கோம். நம்ம ஹிமேவும் அந்த ஐடியால தான் இங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்ப நம்ம சாத்தோவும் ஹிமேவும் என்ன பேசுறதுன்னே தெரியாம ஒரு மாதிரி எம்பாரசிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆக்வர்டான சுச்சுவேஷன் தான். ரெண்டு பேரும் தனித்தனியா உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, எதுவுமே பேசிக்க மாட்டாங்க. அப்பதான் நம்ம ஹிமே ஒரு மாதிரி கவலையா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம சாத்தோ என்னாச்சுன்னு கேட்பான். நம்ம ஹிமே வந்துட்டு ஹோட்டல்ல சொல்லி இருக்கோம்ல, காசுக்கு நான் என்ன எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. இதுக்கான காரணம் நம்ம சேஜ் இருக்கார்ல, அவரு நம்ம ஹிமேக்காக ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பாரு. நீ இந்த லெட்டரை படிக்கிறீ அப்படின்னா அந்த உலகத்துல எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலன்னு அர்த்தம், நீ திரும்பி இந்த உலகத்துக்கே வந்துட்டேன்னு அர்த்தம். அதுக்காகவே உனக்காக இந்த வீட்டையும் எழுதி வச்சிருக்கேன், உனக்காக கொஞ்சம் காசும் சேர்த்து வச்சிருக்கேன். அந்த உலகத்தை பத்தி நீ ஃபுல்லா மறந்துட்டு நீ நீயாவே இரு, நீ சந்தோஷமா வாழணுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட கடைசி ஆசையாவது நிறைவேத்து, அந்த உலகத்தை பத்தி சுத்தமா மறந்துரு அப்படின்னு தான் அதை பத்தி எழுதி வச்சுட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் இவங்களும் நார்மலா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹிமேவும் ஸ்கூலுக்கு போயிரும். நம்ம சாத்தோவும் அவன் பாட்டுக்கு ஸ்கூலுக்கு வந்துருவான். சம்மர் பிரேக்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க. ஆனா இவங்க பெருசா எதை பத்தியும் சொல்ல மாட்டாங்க. சும்மா அங்க இருந்தோம் இங்க இருந்தோம் இந்த மாதிரி வேற ஒரு ஊருக்கு போயிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சாத்தோவும் ஹிமேவும் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம நெஃப்ரிட்டிஸ் வந்து ஒரு லைப்ரரியில போய் உட்காந்து இந்த உலகத்தை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறோம். நம்ம கிரானைட் வந்து அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு சில கேட்ஸோட சேர்ந்து அவங்க கூட நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடும். நம்ம சஃபீர் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும், எதையாவது உன்னை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கும், பெருசா யாருக்கிட்டையும் பேசவே பேசாது. இப்படிதான் மூணு பிரின்சஸோட லைஃப்மே டெய்லி லைஃப்மே போய்கிட்டே இருக்கு. நம்ம சாத்தோவுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம டெய்லியும் இந்த கேட் எங்க ஓபன் ஆச்சோ அந்த இடத்துக்கு வந்துகிட்டே இருப்பான். நம்ம ஹிமேவும் இதை ஒரு நாள் கண்டுபிடிச்சு நம்ம சாத்தோ கூடவே வந்திருக்கோம். நீ டெய்லியும் இங்கதான் வரேன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு. நம்ம சாத்தோவை பொறுத்த வரைக்கும் அவன் இந்த உலகத்துல இருந்தாலும் சரி அந்த உலகத்துல இருந்தாலும் சரி ஹிமேவுக்கு சந்தோஷம் இருக்கணும்னு தான் நினைப்பான். ஆனாலும் அட்லீஸ்ட் அந்த உலகத்துக்கு போய் அந்த சேஜையாவது காப்பாத்தணும், அந்த உலகத்தை காப்பாத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவனுக்குள்ள இருக்கு. அதனாலதான் அவன் அங்க போகணும்னு நினைக்கிறான். ஆனா ஹிமே என்ன சொல்லுன்னா, நம்ம கிராண்ட்பா சொன்ன மாதிரியே நடந்துக்கிருவோம், நீ ஏன் கூடவே இருந்து இந்த உலகத்திலேயே நம்ம சந்தோஷமா இருப்போம், அந்த உலகத்தை மறந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹிமே இவன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப இவங்க பக்கத்துல இருந்து ஒரு பெரிய லைட் வரும். நம்ம ஹிமேவோட உலகத்துக்கு ஒரு கேட்டை ஓபன் பண்ணா ஒரு மாதிரி ஒரு வெளிச்சம் வரும்ல, அதே மாதிரியான ஒரு ஒரு வெளிச்சம் இவங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஸ்ட்ரைன்ல இருந்து வரும், ஒரு சின்ன கோயில்ல இருந்து. அதை ஓபன் பண்ணா உள்ள பார்த்தா குத்த வச்சு யாரோ உட்கார்ந்துருப்பாங்க. யாரான்னு பார்த்தா உள்ள இருந்து ஒரு பொண்ணு வந்து விழுகும். என்னது பொண்ணா, ஐயோ பேயா, எதுவும் உள்ள கீழ போய் மாட்டிக்கிச்சா அப்படின்னு இவங்க கேட்பாங்க. பார்த்தா அந்த பொண்ணு எந்திரிச்சோனே நம்ம சாத்தோவை பார்த்து சொல்லும், நான் உங்களுக்காக தான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன், ரிங் கிங் அப்படின்னு சொல்லி சொல்லும். எப்படி ரிங் கிங்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு நம்ம சாத்தோவுக்கு சுத்தமா புரியாது. ஆனாலும் அது இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நிக்கிறத பார்த்துட்டு, ஓஹோ தப்பான நேரத்துல வந்துட்டேனா, நான் கிளம்புறேன்னு கிளம்ப போகும். உடனே நம்ம சாத்தோ கேப்பா, நீ ரிங் கிங்னு தானே சொன்ன அப்படின்னு. ஆமா, நான் தான் ரிங் ஆஃப் எர்த்த வச்சிருக்கிற ரிங் பிரின்சஸ் ஆம்பர் இதனகான் அப்படின்னு தன்னோட பேரை சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிறோம் இந்த பொண்ணு. இந்த பொண்ணு ஆம்பர் இருக்குல்ல, இந்த பொண்ணு தான் நம்ம சாத்தோவும் மத்தவங்களும் தேடிக்கிட்டு இருந்த அந்த அஞ்சாவது ரிங் பிரின்சஸ். ஆனா அது நம்ம சாத்தோவோட உலகத்திலேயே தான் இருந்திருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம டுவார்ஃப்ஸ் எல்லாரும் அந்த சண்டை முடிஞ்சோடனே, அதாவது பழைய அபீஸ் கிங்கோட சண்டை முடிஞ்சோடனே அவங்களால உயிரோட இருக்க முடியாது, அதுக்கு மேல அவங்களால இந்த ரிங்கை பாதுகாத்துக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வந்துச்சான். அதனால ஒரு வெசலை உருவாக்குனாங்க. இந்த டைமையும் தாண்டி ரொம்ப வருஷத்துக்கு நீடிச்சு நிலைக்கிற மாதிரி ஒரு பொருளை உருவாக்குனாங்க, ஒரு ரோபோட் மாதிரி. அதே மாதிரி உருவாக்கப்பட்ட இந்த ரோபோட் தான் இந்த ஆம்பர். அதுவும் அப்ப இருந்த அந்த ரிங் பிரின்சஸ் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரியா தான் இப்ப இருக்கிற இந்த ஆம்பரையும் உருவாக்கி இருக்காங்க. இந்த பொ இந்த பொண்ணை எதுக்காக இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஆம்பரை எதுக்காக இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்கன்னா, அங்கேயே இருந்தா அந்த அபிஸ் கிங் வந்து இந்த ரிங்கை திருடிடுவான் அப்படின்னு தான் இங்க அமுச்சு வச்சிருக்காங்க. இதுக்காகவே இந்த பொண்ணு பல நூறு வருஷங்களா இங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் ரிங் கிங் வந்து தன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போவார் அப்படின்னு இந்த ஸ்ட்ரைன்குள்ளே உட்காந்துக்கிட்டு. இந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு தான் இந்த ஆம்பர். இந்த ஆம்பர் நம்ம சாத்தோவை பார்த்த உடனே, வாங்க நம்ம அந்த கிஸ் ஆஃப் ஓத்த பண்ணி அந்த ரிங்கை நீங்க வாங்கிக்கோங்க, இப்பவே நம்ம அந்த உலகத்துக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடும். ஆனா நம்ம ஹிமே இதெல்லாம் முடியாது, அபிஸ் கிங் அந்த உலகத்தை புடிச்சிட்டான், எல்லாமே அங்க முடிஞ்சு போச்சு, இனிமேல் நாங்க அந்த உலகத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு வேலையே கிடையாது, நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு இந்த ஹிமே வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி உடனே சத்தமா சொல்லும். நம்ம சாத்தோவாலே அதை கேட்டுட்டு ஒன்னும் பேச முடியாது. இது கேட்ட உடனே ஆம்பருக்குமே என்ன பேசுறதுன்னு தெரியாது. ஏன்னா அது இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததே இதுக்காக தான். அப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணு கிட்ட நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததே வேஸ்ட்னு சொன்னா அந்த பொண்ணு எப்படி எடுத்துக்கிறோம்? சரி நான் திரும்பி இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்றேன், நீங்க முடிவை மாத்துனா என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடும். இவங்களும் அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்த உடனே எல்லார் கூடயும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாரோட டெய்லி லைஃப் எப்படி போகுது அப்படின்றத நம்ம சாத்தோ வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிருவான். நம்ம நெஃப்ரிட்டிஸ்க்கு தான் வந்து கொஞ்சம் மோசமாகுதான், எல்லாரும் இவளை தெரிய ஆரம்பிச்சோடனே ஏன் இப்படி காது இருக்குன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதனால அந்த லைப்ரரிக்கு இனிமேல் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. நம்ம கிரானட்டும் ஓரளவு சந்தோஷமா தான் இருப்பா. நம்ம சஃபீர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கு, அதுக்கு போர் அடிக்கலைனாலும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் இவங்க எல்லாருக்குமே அடுத்த உலகத்துக்கு எப்படி போக போறோம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. அப்ப நம்ம சாத்தோ ஏதோ ஒண்ணு சொல்ல வந்து அதை நம்ம ஹிமே தடுத்துரும். நம்ம சாத்தோ சொல்ல வந்ததே அந்த ஆம்பரை பத்தி தான். ஆனா நம்ம ஹிமே அதை சொல்ல விடாம தடுத்துரும். நம்ம சாத்தோ கேட்பான், நம்ம ஆம்பரை பத்தி சொல்லாம இருக்கிறது சரிதானா அப்படின்னு. உடனே இந்த ஹிமே சொல்லும், நம்ம என் கிராண்ட்பா சொன்ன மாதிரி தான் நடந்துக்கணும், இந்த உலகத்துலதான் நம்ம இருக்க போறோம், இந்த உலகத்துலதான் நம்மளோட ஹாப்பினஸ் இருக்கு, நம்ம இனிமேல் அந்த உலகத்துக்கு போக போறதில்ல, நீ ஆம்பரை பத்தி மறந்துடுன்னு நம்ம ஹிமே சொல்லிடும். நம்ம சாத்தோவும் அதை பத்தி மறந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு கிளம்பி போவான். இந்த மாதிரி அவன் ஸ்கூலுக்கு போறப்ப கூட பக்கத்துல இருந்து ஏதோ ஒரு சவுண்டு கேட்கற மாதிரி இருக்கும். நம்ம ஹிமே போனதுக்கு அப்புறம் தான் அந்த ஆம்பர் வெளியே வரும். இந்த ஆம்பர் வெளில வந்தோடனே நம்ம சாத்தோ கேட்பான், நீ இங்க என்னமா பண்ற, என்ன இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ரிங்கிங்க ஃபாலோ பண்ண வேண்டியதுதான் என்னோட வேலை, அப்படிதான் என்னைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க, நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால ரிங்கிங்குக்கு என்ன வேணுமோ அதுதான் எனக்கும் வேணும், அதனால உங்க கூடவே தான் இருப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்க இப்பவாது உங்க முடிவை மாத்திக்கிட்டீங்களான்னு கேட்கும். அதாவது அந்த உலகத்துக்கு போறதுக்கு. நம்ம சாத்தோவுக்கு அந்த உலகத்துக்கு போறதுக்கான ஆசை இருக்கும். இருந்தாலும் ஹிமே பேச்சையும் மீறக்கூடாதுன்னு அவன் நினைப்பான். அதனாலதான் அவன் எந்த முடிவுமே எடுக்காம இருப்பான். ஆனா நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு இந்த ஆம்பர் வந்து ஓகேன்னு சொல்லிடும். நம்ம சாத்தோவும் அதுக்கு மேல ஒண்ணுமே பேச முடியாது ஆம்பர் கிட்ட. ஏன்னா அவ இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவகிட்ட போய் என்ன பேசுறது அப்படின்ட்டு அவன் காய்கறி வாங்குறதுக்காக வந்திருப்பான். அப்ப காய்கறி வந்தா வாங்க வந்தப்ப கூட இந்த ஆம்பர் வந்து அங்க வந்து நிக்கும். இந்த ஸ்ட்ரெயினுக்காக இந்த காய்கறி கடைக்காரவங்க எப்பயுமே ஆப்பிள்ஸ் தான் வந்து கொடுப்பாங்களாம். இந்த ஆப்பிள்ஸை இது அப்பப்ப சாப்பிட்டுருக்கான், அதனால இந்த ஆப்பிள்லாம் நல்லா இருக்கும்னு அது சொல்லும். நம்ம சாத்தோவும் இந்த ஆப்பிள்ஸை பாத்துக்கிட்டு இருப்பானா.
பார்த்துட்டு பக்கத்துல திரும்பி பார்த்தா அந்த ஆம்பர் அங்க இருக்காது. உடனே அங்கிருந்து கிளம்பி இருக்கும். நம்ம சாத்தோ திரும்பியும் அந்த ஆம்பரை தேடி அந்த ஸ்ட்ரைன் கிட்டே போவான். அப்ப அந்த ஆம்பர் ஒரு கையில ஒரு ஆப்பிளோட இவன் அங்க வந்து பாக்கும். இந்த ஆம்பர் கேட்கும், உங்க மனசை மாத்திக்கிட்டீங்களா அப்படின்னு. நம்ம சாத்தோ எதுவும் பேச மாட்டான். அப்ப நம்ம ஆம்பர் என்ன சொல்லும்னா, என்னால உங்களை திருப்பியும் அந்த உலகத்துக்கு கூட்டிட்டு போக முடியும்னு சொல்லும். அந்த உலகத்தோட பேர் ஆர்னுலஸ். அந்த ஆர்னுலஸ்க்கு என்னால உங்களை கூட்டிட்டு போக முடியும், அதுக்கான பவர் என்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கும். இத பத்தி அவன் கிளாஸ் ஃபுல்லா யோசிச்சுக்கிட்டே இருப்பான். என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு. அவன் யார்கிட்டயும் பெருசா பேசியிருக்கவும் மாட்டான். திரும்பி அந்த உலகத்துக்கு போகணுமா இல்ல இங்கே இருக்கணுமா அப்படின்றத பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப அவன் ரூஃப் டாப்ல வந்து நின்னுகிட்டு இருப்பான், அந்த ஸ்கூலோட ரூஃப் டாப்ல. அப்ப இவனை பாக்குறதுக்காக நம்ம ஆம்பர் வந்திருக்கும். அப்ப நம்ம சாத்தோ கூட ஹிமே இருக்காது, நம்ம சாத்தோ மட்டும் தான் தனியா இருப்பான். அப்ப நம்ம ஆம்பர் நம்ம சாத்தோவை பார்த்து கேட்கும், நீங்க திரும்பி அந்த உலகத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. நம்ம சாத்தோவும் ஆமா அந்த உலகத்துக்கு நான் போய் தான் ஆகணும், ஆனாலும் ஹிமேவோட விருப்பத்தை தாண்டி நான் போகணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைப்பான். நம்ம நம்ம ஆம்பருக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு ஆசை மட்டும்தான், தன்னை எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்றது நம்ம ஆம்பருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஏன்னா இத்தனை வருஷமா இத்தனை நூற்றாண்டுகளா நான் வெயிட் பண்ணி அந்த வெயிட் பண்ணதுக்கான அந்த டைம்க்கான மதிப்பு என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட வில் என்ன, நான் எதுக்காக என்னை கிரியேட் பண்ணாங்க, இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இது மட்டும்தான் என்னோட ஆசை. ஒருவேளை உங்களுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லைனாலும் நான் கண்டிப்பா உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நீங்க சாகிற வரைக்கும் நான் உங்க கூட தான் இருப்பேன், உங்களையும் பாத்துக்கிருவேன். ஏன்னா எங்க ரிங் பிரின்சஸ் எல்லாருக்குமே, நான் எனக்கு மட்டும் கிடையாது, எல்லா ரிங் பிரின்சஸ்க்குமே இதுதான் கடமை. ரிங் கிங்க பாத்துக்கணும் அப்படின்றதுதான் எங்களோட கடமை. அந்த கடமை என்னைக்கும் ஈஸியான வேலை கிடையாது. நாங்க கண்டிப்பா உங்க கூட தான் இருந்தாகணும், இதுதான் எங்களோட முடிவு அப்படின்னு நம்ம ஆம்பர் சொல்லுவா. இதை கேட்ட உடனே நம்ம சாத்தோ சொல்லிடுவான், என்னோட உன்னோட ரிங்கை எனக்கு கொடு அப்படின்னு. இந்த ரிங்கை கேட்ட உடனே அவளுக்கும் சந்தோஷம்தான். அவ என்ன ரீசனையும் கேட்க மாட்டா, எதுக்காக கேட்கறான் எதை பத்தியும் கேட்க மாட்டா, உடனே குடுக்கறேன்னு சொல்லிடுவா. சொல்லிட்டு அந்த கிஸ் ஆஃப் ஓத்தையும் கொடுப்பா. இப்ப ஃபைனல் அஞ்சாவது பிரின்சஸ் கூடயும் அந்த கிஸ்ஸ கொடுத்ததுக்கு அப்புறம் அஞ்சு ரிங்குமே நம்ம சாத்தோ கிட்ட வந்துருச்சு. இந்த அஞ்சு ரிங்கோட பவரும் ஒன்னா சேர்ந்து இப்ப நம்ம சாத்தோ கிட்ட இன்னும் அதிகமான அளவு பவரை கொடுத்துருச்சு. இந்த ரிங் எல்லாத்தையும் வாங்கி முடிச்ச உடனே நம்ம சாத்தோ அவனோட வீட்டுக்கு வந்துருவான். அவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம ஹிமே நல்ல தூக்கத்துல இருக்கும். ஏதோ உள்ள வந்தோடனே தூங்கி இருக்கு போல. டக்குன்னு நம்ம சாத்தோவை பார்த்து கட்டி பிடிச்சி அவனை பெட்லையும் தள்ளி விட்டுரும். அப்ப எனக்கு ஒன்னும் ஆகல, நான் ஒரு மாதிரி கவலையா இருந்தேன், டக்குன்னு எனக்கு கிராண்ட்பாவோட ஞாபகம் வந்து வந்துருச்சு, அதனாலதான் உன்னை பார்த்தோன்னே வந்து கட்டி பிடிச்சிட்டேன், எனக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹிமே சொல்ல ஆரம்பிச்சிரும். அப்ப நம்ம சாத்தோ கையில இருக்க அந்த அஞ்சாவது ரிங்கை நம்ம ஹிமே பார்த்துட்டு, எதுக்காக இந்த ரிங்கை வாங்கின, நான் தான் உன்னை வாங்க வேணான்னு சொன்னேன்ல, நம்ம இந்த உலகத்திலே சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னேன்ல, நீ என் கிராண்ட்பாவோட ஆசையை நிறைவேற்ற மாட்டியா அப்படின்னு நம்ம ஹிமே வந்து திருப்பி அழுக ஆரம்பிச்சிரும். உடனே நம்ம சாத்தோ கேப்பா, நீ உன்னோட ரிங் பிரின்சஸோட கடமைய அவ்வளோ ஈஸியா பாக்குறியா ஹிமே?
நீ பத்து வருஷமா தான் இங்க இருந்த. இந்த பத்து வருஷம் நீ என் கூட இருந்தாலும் சரி, உடனே உனக்குன்னு ஒரு கடமை வந்தோடனே நீ அந்த உலகத்துக்கு போன. அப்படி இருக்கிறப்ப என்னோட கடமையை நான் ஒழுங்கா செஞ்சுதானே ஆகணும். இந்த உலகமா இருந்தாலும் சரி அந்த உலகமா இருந்தாலும் சரி, எப்பயுமே நான் உன்னை லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன். நீ மறந்துட்டியா, இந்த ரிங்கோட பவரே நம்ம லவ்வோட பவர்ல இருந்து தான் வருது. எல்லா உலகத்திலயும் நான் உன்னை லவ் பண்ணும்போது எந்த அபீஸ் கிங் வந்து இந்த பவரை தாண்டி என்னை தொற்ற முடியும்? கண்டிப்பா சொல்றேன், அந்த அபீஸ் கிங்கை நான் தோக்கடிப்பேன். இவ்ளோ நம்பிக்கையா நம்ம சாத்தோ சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹிமேவால எதுவும் பேச முடியுமா? நம்ம ஹிமேவும் நானும் சரி சொல்லிடுறேன், நான் உன் கூடவே இருக்கேன், நீ ஒரு முட்டாள் தான், உன் கூட இருந்து நான் கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணணும்ல அப்படின்னு நம்ம ஹிமேவும் அவன் கூட வர்றதுக்கு ஒத்துக்கிறோம். இவங்க ரெண்டு பேரும் இப்ப திருப்பி அந்த உலகத்துக்கு போறதுக்கு முடிவு பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நடக்கலான்னு போறப்ப அது இப்ப வந்துட்டு டக்குன்னு வந்து அந்த கம்பெனி மட்டும் தான் பார்க்கும். அதுக்குள்ள பெருசா ஒண்ணும் நடந்திருக்காது. கரெக்டா எல்லாம் ஸ்டார்ட் ஆக போற நேரத்துல நம்ம ஆம்பர் வந்து அந்த இடத்துக்கு வந்துரும். நான் அந்த போர்ட்டலை ஓபன் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்தது உடனே இவங்க ரெண்டு பேரையும் பாக்குமா, பார்த்துட்டு ஒருவேளை நான் தப்பான நேரத்துல வந்துட்டேனோன்னு வேற ஒரு கேள்வி வேற கேட்கும். இவனுங்களும் ஆமா ஆமான்னு தலையாட்டுவானுங்க. இந்த சத்தத்தை கேட்டு நம்ம கிரானட்டும் வேற அங்க வந்துரும். அதுவும் ரெண்டு பேரையும் ஒரு கையில இன்னொரு கையில தூக்கிக்கிட்டு நம்ம கிரானட்டு ஓஹோ வந்தாச்சா, அப்ப நம்ம அங்க போறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன், நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், இது நடக்க போகுது அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு இந்த கிரானைட் முன்னாடியே முடிவு பண்ணி வச்சிருக்கோம். அதனாலதான் ரெடியா இருந்திருக்கு நம்ம கிரானைட்டு. நம்ம சஃபீர் வந்துட்டு இங்க என்னப்பா நடக்குது, எங்க நம்ம போக போறோம்னு கேட்டோன்னே நம்ம சாத்தோ எல்லாத்த பத்தியும் சொல்லுவான். சொல்லிட்டு நம்ம ஆம்பர் தான் அடுத்த அஞ்சாவது பிரின்சஸ் அப்படின்றதையும் சொல்லிடுவான். இப்ப அஞ்சாவது பிரின்சஸும் வந்துட்டதுனால நம்மளால திரும்பி அந்த உலகத்துக்கு போக முடியுமா அப்படின்னு நம்ம சஃபீர் கேட்கும்போது ஆமான்னு நம்ம சாத்தோ சொன்னோனே நம்ம சஃபீர் வந்து அழுக ஆரம்பிச்சிரும், திருப்பி அந்த உலகத்துக்கு போக போறோம் அப்படின்னு. இப்ப எல்லாரும் அவங்கவுங்க ஒரிஜினல் ட்ரெஸ்க்கு ரெடி ஆயிருவாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பொட்டலை மட்டும் கேட்கும், நம்ம எங்க போறோம் அப்படின்னு. வா உன உலகத்துக்கே வந்து பார்சல் பண்றோம்னு இவங்க அஞ்சு பேரும் இப்ப இந்த பொட்டலத்தையும் கூட்டிட்டு அங்க போக போறாங்க. இப்ப போயிட்டு அந்த அபீஸ் கிங்கை எப்படி எதிர்த்து சண்டை போட போறாங்கன்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அடுத்த எபிசோட் தான் இந்த சீசனோட லாஸ்ட் எபிசோடா இருக்க போகுது. சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசைமஸ்.